மரக்கிளையில் ஏறி ஒரு ஆள் உயரத்திற்கு எழுந்து நின்று படமெடுத்து பொதுமக்களை மிரட்டிய ராஜநாகத்தின் வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. இந்த சம்பவம் எங்கு நடந்தது? இதன் விவரம் என்ன பார்க்கலாம். கர்நாடகாவின் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் அக்கும்பே பகுதி மழைக்காடுகள் நிறைந்த செழுமையான இடமாகும். இந்த பகுதிதான் இந்தியாவில் ராஜநாகத்தின் தலைநகரம் என சொல்லப்படுகிறது. இங்குள்ள குடியிருப்பு பகுதியில் 12 அடி நீளம் கொண்ட பிரம்மாண்ட ராஜநாகம் ஒன்று புகுந்ததை மக்கள் கண்டனர். அது ஒரு வீட்டை ஒட்டிய புதரில் புகுந்து மரத்தின் மீது ஏறி நின்று அந்த பகுதி மக்களை கதிகலங்க செய்தது. மரத்தில் நின்ற பாம்பை ஊரே கூடி வேடிக்கை பார்த்தது. அதற்குள்ளாக தகவலறிந்து மழைக்காடு ஆராய்ச்சி நிலைய பாம்பு பிடி வீரர்கள் களத்திற்கு வந்தனர். பின்னர் மரத்தில் நின்ற பாம்பை கீழே இறக்க கடுமையாக போராடினர். நீளமான அந்த பாம்பு பயங்கரமாக சீறிக்கொண்டே இருந்தது. இறுதியாக ஒரு பாம்பு பிடி வீரர் அந்த பாம்பின் வாலை பிடித்து மரத்திலிருந்து கீழே இறக்கினார். அதே நேரத்தில் மற்ற வன அதிகாரிகள் சுவரை ஒட்டி பாம்பு பிடிக்கும் பையை வைத்து அதன் வாய்ப்பகுதியில் ஒரு குழாயை கட்டி பொந்து போல ஏற்பாடு செய்தனர். மரத்திலிருந்து கீழே இறக்கப்பட்ட பாம்பு எந்த பக்கம் செல்வது என்று பரபரப்பாக ஓடும்போது பாம்பு பிடி வீரர் லாவகமாக குச்சியை வைத்து அதை சுவர் பக்கமாக திருப்பிவிட அது பொந்து என நினைத்து அந்த பைக்குள் புகுந்தது. பின்னர் பாம்பை மூட்டை கட்டிய அதிகாரிகள் வனப்பகுதிக்குள் கொண்டு சென்று பாதுகாப்பாக விடுவித்தனர். தொடர்ந்து அந்த குழுவினர் அங்குள்ள மக்களுக்கு பாம்பு குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கிவிட்டு செல்கின்றனர். இது பற்றிய வீடியோவை ஆராய்ச்சி நிலைய அதிகாரிகள் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டனர். இதனை IFS அதிகாரி சுஷாந்தா நந்தா எக்ஸ் தளத்தில் பகிர்ந்தார். அவை இரண்டும் லட்சக்கணக்கானவர்களின் பார்வையை ஈர்த்துள்ளது. இந்த வீடியோ சோசியல் மீடியாக்களில் வைரலான நிலையில் இந்த பாம்பின் நீளத்தை பார்த்தும் இது படம் எடுப்பதை பார்த்தும் நெட்டிசன்கள் வியப்படைந்துள்ளனர். பொதுவாகவே ராஜநாகம் மிக அதிக விஷத்தன்மை கொண்ட பாம்பாக உள்ளது. இது ஒரு மனிதனை கடிக்கும்போது அதன் விஷத்தின் வீரியத்தால் 60 நொடியில் அந்த மனிதனுக்கு மரணம் வருமாம். அதே போல ஒரு யானையை இந்த பாம்பு கடித்தால் கடித்த 20 நிமிடத்தில் அதன் விஷம் யானையையே கொன்றுவிடுமாம். இந்தோனேஷியா, தாய்லாந்து, இந்தியா போன்ற நாடுகளில் அதிகம் வாழும் இந்த ராஜநாகங்கள் அதிகபட்சமாக 20 முதல் 25 அடி நீளம் வரை வளருமாம். அதே போல 5 முதல் 7 அடி உயரத்திற்கு படமெடுக்கும் தன்மை கொண்டதாகவும் இந்த ராஜநாகம் உள்ளது என ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர்.